டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். பிஜி டிஆர்பி அதாவது டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாம் வந்து எப்போ கால்பர் பண்ணுவாங்க, அதே மாதிரி நியூ சிலபஸில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது, அந்த மாற்றங்கள் வந்து என்னென்ன, சேம் டைம் வந்து நியூ சிலபஸை வந்து நம்மளால் படித்து முடிக்க முடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. நீங்கள் சிலபஸை ஒன் ஆர் டூ டைம் வந்து நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, அதே மாதிரி நிறைய பேர் வந்து பிஜி டிஆர்பி எக்ஸாம் வந்து கால்பர் எப்போ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. ஸோ வீடியோ லாஸ்ட்டில் வந்து நான் வந்து சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜி டிஆர்பி ஹிஸ்ட்ரி தமிழ் மீடியத்துக்கான சிலபஸ் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பு, அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பத்து யூனிட்ல உள்ள மிக முக்கியமான யூனிட் எல்லாமே வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ பத்து யூனிட்டுமே வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலுமே ஸ்டில் நம்ம எந்தெந்த யூனிட்டை வந்து நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ யூனிட் ஒன்னை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வரலாற்றின் ஆதாரங்கள், தொல்லியல், அதே மாதிரி இலக்கியம் மற்றும் ஆரம்ப கால வளர்ச்சி முறை, ஹரப்பா நாகரிகம்னா என்ன, ஆரம்ப கால வேதகாலம்னா என்ன, பின்னர் வேதகாலம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசிக்கான டேட்டாவோட வந்து யூனிட் ஒன்று வந்து அவைலபிளாக இருக்கு. ஓகேவா? ஸோ இதில் வந்து அலெக்சாண்டர் படையெடுப்பு, மௌரிய பேரரசு, சந்திரகுப்தர், அதே மாதிரி அசோகர், மௌரியர், குஷனர்கள், கனிஷ்கர், காந்தரக்கலை, குப்தர்களின் காலம், இந்த மாதிரி எல்லா டாபிக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் ஒன்ல வந்து கவர் ஆகுது. ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து நீங்க அடிப்படை என்னவோ அதுல இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டைரக்டா வந்து நீங்க டிகிரி லெவல் போனீங்க அப்படின்னா ஒண்ணுமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. ஹிஸ்டரியை பொறுத்த மட்டும் வந்து இந்த வருஷம், போர் புரிந்த இடங்கள், வெற்றி பெற்ற இடங்கள், அதே மாதிரி இந்த மராத்தியர்கள், மா மௌரியர்கள், அசோகர், இந்த மாதிரி இவங்களோட டேட்டா எல்லாமே வந்து நமக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து நீங்க பேசிக்ல இருந்தே நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ யூனிட் ஒன்று வந்து நமக்கு ஒரு பேசிக்கானது தான், பட் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிந்துவின் அரபு வெற்றி, முகமது பின் கசீம், அரேபிய தாக்கம் வெற்றி, துருக்கிய படையெடுப்பு, கஜினியின் முகமது கேரின், இந்த மாதிரி டாபிக்கு. அதே மாதிரி குதுப் உத்மின் ஐபக் இல்துமிஸ், அதே மாதிரி ஜலாலுதீன் கில்ஜி, அலாவுதீன் கில்ஜி, மாலிக் கபூர் படையெடுப்பு, தைமூர் படையெடுப்பு, சமூக பொருளாதார நிலைகள், கலை மற்றும் கட்டிடக்கலை, விஜயநகர பேரரசு, துளுவ வம்சம்னா என்ன, அதே மாதிரி திருமலை பாமினி பேரரசுனா என்ன, அத அதனுடைய சாம்ராஜ்யம், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ரெண்டுல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ யூனிட் ரெண்டுமே வந்து நமக்கு அந்த வருஷம், போர் புரிந்த இடங்கள், வெற்றி பெற்ற இடங்கள், இவங்க எங்க படையெடுத்தாங்க, அந்த படையெடுப்பு வந்து வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற மாதிரி எல்லா டேட்டாவுமே வந்து யூனிட் ரெண்டுல வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து யூனிட் மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகலாய இந்தியாவின் வரலாற்று மற்றும் மராத்தியர்களின் எழுச்சி. ஸோ இதுல வந்து பாபரின் படையெடுப்பு, அதே மாதிரி முதல் பானிபோட்னா என்ன, இரண்டாம் பானிபட் போர்னா என்ன, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நிர்வாக அமைப்பு வந்து எப்படி இருந்துச்சு, இராணுவ சுரண்டல்கள் வந்து எப்படி இருந்துச்சு, என்டபிள்யூஎஃப் அதனுடைய கொள்கை என்ன, கட்டிடங்களை வந்து எப்படி வளர்ந்துச்சு, முகலாய பேரரசின் சிதைவு, மராட்டியர்களின் எழுச்சி, ஆரம்பகால வெற்றிகள் என்ன அப்படிங்கிற மாதிரி சிவாஜி, மராத்தியர்கள், பேஷ்வாக்கள், பாலாஜி விஸ்வநாத், ராஜீவ் பாவ் இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து யூனிட் மூணுல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது எல்லாமே வந்து கேட்கறதுக்கு வந்து இதெல்லாம் சிலபஸ்ல இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்க சிலபஸை நீங்க ரீட் பண்ணா மட்டும்தான் வந்து இந்தந்த டாபிக்லாம் வந்து நம்ம படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு தெரியும். ஓகே, அதே மாதிரி நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நம்ம ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அதனால வந்து நமக்கு எல்லாமே தெரியும், காலேஜில் வந்து லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்க ஸ்கூல்ல ஒர்க் பண்ணாலுமே ஒரு பேசிக்கான டேட்டா பேஸ் வந்து நல்லா தெரியும். அந்த டேட்டா பேஸை வச்சு அடுத்து யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து யூனிட் ஃபோர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது ஐரோப்பியர்களின் வருகை, போர்த்துகீசியம், வாஸ்கோடாமா, பிரான்சிஸ் டிகோ, அதே மாதிரி ஆல்போன்சோ டி ஆல்புகர், அதே மாதிரி பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் பிரெஞ்சு புரட்சி, ஆங்கிலேய புரட்சி, அதே மாதிரி பிரெஞ்சு போட்டி, கர்நாடக போர், வாரன் ஹேஸ்டிங் பிரபு, லார்ட் காரன்வாலிஸ் பிரபு, நீதித்துறை சீர்திருத்தங்கள், அதே மாதிரி வருவாய் தீர்வு, ஆங்கிலேய மைசூர் போர்கள், ஹைதர் அலி, திப்பு சுல்தான், மராத்திய போர்கள், ஹேஸ்டிங்ஸ் பிரபு, இந்த மாதிரி எல்லா பிரபுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த யூனிட் நாலுல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஐரோப்பா ஐரோப்பால இருந்து யார் யார் வந்தாங்க, அவங்க செஞ்ச நிர்வாகம் என்ன, அதனுடைய வெற்றிகள், தோல்விகள், அவங்க புதுசாக கொண்டு வந்த சட்டத்திட்டங்கள், இது எல்லாமே வந்து யூனிட் ஃபோர்ல வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து யூனிட் ஃபைவ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல எல்லாமே வந்து போர்கள் தான். பாத்தீங்க அப்படின்னா எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் கிளர்ச்சி, அதே மாதிரி லார்ட் ரிப்பன் பிரபு, அதே மாதிரி முஸ்லீம் லீக், சுதேசி இயக்கம், சூரத் பிளேவ் சூரத் பிளவு, ரவுலட் சட்டம்னா என்ன, ஜாலியன் வாலாக் படுகொலைனா என்ன, காந்திய சகாப்தம்னா என்ன, சௌரி சௌரா இயக்கம், காந்தி இர்வின் ஒப்பந்தம், அதே மாதிரி மாநாடுகள், வெள்ளையனே வெளியேறு, மவுண்ட் பேட்டன் திட்டம், இந்திய சாட்சி சட்டம் எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட், அதே மாதிரி ராணியின் பிரகடனம், இந்திய கவுன்சில் சட்டம், அதே மாதிரி எயிட்டீன் நைன்டி டூல இருந்து நைன்டீன் ஜீரோ நைன் வரைக்கும் மின்டோ மார்லி சீர்திருத்தம், ஜேம்ஸ் போர்டு சீர்திருத்தம், இந்திய அரசு சட்டம், அதே மாதிரி இந்தியாவின் சுதந்திர சட்டம், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா யூனிட் ஐந்துல வந்து இருக்கு. ஓகேவா? ஸோ இதுவுமே வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. ஹிஸ்டரி மேஜரை பொறுத்த மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து எவ்வளவு டஃப்பாக கேட்க முடியுமோ அவ்வளோ டஃப்பாக வந்து கேட்பாங்க. ஒருத்தங்க போர் புரிஞ்சாங்க, போருக்கு சென்றாங்க, அவங்க வென்றாங்களா, வெற்றியா தோல்வியா, இந்த மாதிரி அவங்க வெற்றி பெற்ற இடங்கள், தோல்வி இழந்த இடங்கள், எந்த மன்னர்கிட்ட வந்து தோல்வி அடைஞ்சாங்க, எந்த மன்னர்கிட்ட வந்து வெற்றி அடைஞ்சாங்க, இந்த மாதிரியுமே வந்து கேட்கலாம். அதே மாதிரி இயர் இயர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஹிஸ்டரியை பொறுத்த மட்டும் வந்து ஒரே வருஷத்துல வந்து நிறையா ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். அப்போ அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து யூனிட் ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர இந்தியா. ஸோ இதுல வந்து இந்திய மாநிலங்களின் ஒருங்கிணை ஒருங்கிணைப்பு. ஸோ நம்ம தமிழ்நாடு, அடுத்து கேரளா, அடுத்து கர்நாடகா, அடுத்து தெலுங்கானா, இந்த மாதிரி மாநிலங்களுடைய ஒருங்கிணைப்பு. அடுத்து சர்தார் வல்லபாய் படேலின் பங்கு, குடியரசு இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்திட்டங்கள், அதனுடைய மா பங்குகள், அம்சங்கள், நேருவின் சகாப்தம்னா என்ன, பொருளாதார கொள்கை, ஐந்தாண்டுகள் திட்டங்கள், சமூக நல திட்டங்கள், வெளிநாட்டின் அறக்கட்டளை கொள்கை, இந்திரா காந்தி ஆட்சி, உள்நாட்டு கொள்கை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக சீர்திருத்தங்கள். இதுல வந்து நிறையா கமிஷன்லாம் வரும். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் காமன்வெல்த் அதனுடைய நாடுகளுடைய உறுப்புகள், அதே மாதிரி சார்க் அமைப்புனா என்ன, ஜி டுவெண்ட்டி மாநாடுனா என்ன, பிரிக்ஸ் மாநாடுனா என்ன அப்படிங்கிற மாதிரி இப்போ ரீசெண்ட்லாம் வந்து ரீசெண்ட் டைம்ல என்னென்ன அப்டேட்லாம் இருக்கும் அது எல்லாத்தையுமே வந்து யூனிட் சிக்ஸ்ல வந்து நம்ம அப்டேட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி யூனிட் ஏழுல பொறுத்த மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாடு பத்தி, தமிழ்நாடின் புவியியல் அம்சங்கள்னா என்ன, தமிழக வரலாற்றின் ஆதாரங்கள் என்ன, வரலாற்றுக்கு முந்தைய காலம்னா என்ன, வரலாற்றுக்கு பிந்தைய காலம்னா என்ன, சங்க காலம்னா என்ன, மூன்று பண்டைய ராச்சியம்னா என்ன, சேரன், செங்குட்டுவன், கரிகால சோழன், பாண்டிய நெடுஞ்செழியன், சமூக பொருளாதார நிபந்தனை, மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், ராஜசிம்மன், இரண்டாம் நந்திவர்மன், பல்லவ சாளுக்கிய மோதல், கலை மற்றும் கட்டிடக்கலை, இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன், எக்கனாமிக், குடகுல முறை, கடல்சார் நடவடிக்கைகள், ஒரு தூத்துக்குடி இருக்கு, தூத்துக்குடி, அப்புறம் நாகப்பட்டினம், சென்னை மெரினா, இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹார்பர் வந்து இருந்துச்சு. அதுல வந்து எப்படிலாம் வந்து பொருளாதார மேம் நடவடிக்கையை வந்து மேற்கொண்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து யூனிட் ஏழுல வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் எட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இடைக்காலம் முதல் தற்கால தமிழ்நாடு வரை. ஸோ இதுல வந்து மாலிக் கபூரின் தமிழ் மண்டலத்தின் மீதான படையெடுப்பு, மதுரை சுல்தான், அதே மாதிரி தமிழ்நாட்டில் விஜயநகர ஆட்சி, மதுரை நாயக்கர்கள், தஞ்சை நாயக்கர்கள், செஞ்சி நாயக்கர்கள், ராமநாட்டின் சேதுபதிகள், மராட்டியர்களின் கீழ் தமிழ்நாடு, ஐரோப்பியர்களின் வருகை, பிரிட்டிஷ், பிரெஞ்சு புரட்சி, அதே மாதிரி பெலிகர் கழகம், தெற்கிந்திய கிளர்ச்சி, வேலூர் கலகம், பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் தமிழ்நாடு, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம யூனிட் எட்டுல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது போக வந்து பார்த்தோம் அப்படின்னா சமூக மற்றும் சீர்திருத்த இயக்கம், காங்கிரஸ், ராஜா ராஜாஜி, காமராஜர், நீதி கட்சி, பெரியார் மற்றும் அவரது சுய மரியாதை இயக்கம், இந்தி எதிர்ப்பு போராட்டம், திராவிட கட்சிகள்னா என்ன. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே, ஏடிஎம்கே இந்த மாதிரிலாம் வந்திருக்கு இவங்களோட பங்களிப்பு, அதே மாதிரி எக்ஸெட்ரா. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து யூனிட் எட்டுல வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் ஒன்பதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேசிக்கான கண்டென்ட் தான். புவியியல் கண்டுபிடிப்புகள், மறுமலர்ச்சி மற்றும் சீர்திருத்தம், அதே மாதிரி சர்வாதிகாரம்னா என்ன, விவசாய புரட்சினா என்ன, பிரெஞ்சு புரட்சினா என்ன, நெப்போலியன் எழுச்சி, நெப்போலியன் போர்கள், அதே மாதிரி வியன்னா காங்கிரஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புனித கூட்டணி, கிரேக்க சுதந்திர போர், புரட்சி, அதாவது புரட்சி Francis eighteen thirty to eighteen forty eight, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து யூனிட் ஒன்பதுல வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் பத்தை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தாலியன் ஒருங்கிணை ஒருங்கிணைப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெப்போலியன், பிஸ்மார்க், துருக்கிய புரட்சி, பால்கன் போர்கள், அதே மாதிரி ரஷ்ய புரட்சி, முதல் உலகப் போர், லீக் லீக் ஆஃப் நேஷனல், சர்வதிகாரத்தின் எழுச்சி, இரண்டாம் உலகப் போர், பனிப்போர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் பத்துல வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் ஹிஸ்ட்ரி மேஜரை பொறுத்த மட்டும் வந்து நிறைய டாபிக் வந்து நம்ம படிக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் பேசிக்கான டாபிக் எல்லாமே வந்து நம்ம இன்டெப்த்தாக நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே நினச்சிட்டு இருப்பீங்க டிகிரியை மட்டும் படித்தா போதும், ஸ்கூல் புக்கை வந்து படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் ஸ்கூல் புக்கை படித்தா மட்டும்தான் வந்து அடுத்தடுத்து என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அப்டேட்டு, ஒரு கியூரியாசிட்டி வந்து இருக்குமே தவிர, நீங்கள் டேரெக்டாக எடுத்த உடனே வந்து பிஜி புக்கை மட்டும் படிக்கிங்க, இல்லைன்னா ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும் படிக்கிங்க அப்படின்னா ஒன்றுமே வந்து புரியாது. படிச்சவங்க பேர் வந்து நம்ம வந்து படிப்போம். அப்படி இல்லாமல் ப்ராப்பராக வந்து உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் ஹிஸ்ட்ரி டீச்சராக நீங்கள் போகணும் அப்படின்னா ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள ஹிஸ்ட்ரி லெசன்ஸ் எல்லாமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த சிலபஸை நீங்கள் கம்ப எடுத்துட்டு school book six to twelve வரைக்கும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்க டாபிக் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகுது. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ போஸ்ட் பண்ண அதுதான் வந்து ரொம்ப டிலே ஆகுது. ஓகே, நம்ம எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து போட மாட்டோம். எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து கவர் பண்ணதுக்கு அப்புறமா தான் வந்து வீடியோவே வந்து நம்ம வந்து மேக் பண்ணுவோம். அதன் அடிப்படையில் ஹிஸ்ட்ரி மேஜரை பொறுத்த மட்டும் வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள ஹிஸ்ட்ரி லெசன்ஸ் எல்லாமே வந்து சிலபஸ் வைஸ் வந்து நல்லாவே வந்து கவர் ஆகுது. அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. சிக்ஸ் டு டுவெல்த் அப்புறமா படிச்சதுக்கு அப்புறமா யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இப்படி படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, ஸோ சேம் டைம் வந்து பிஜி டிஆர்பி ஹிஸ்ட்ரிக்கு நம்முடைய அகாடமி சார்பாக பத்து யூனிட்டுக்குமே வந்து மெட்டீரியல், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி வந்து இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதாவது நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புல இருந்து ஒன்பதாம் வகுப்பு வரைக்குமே வந்து ஹிஸ்ட்ரி லெசன்ஸ் எல்லாமே வந்து டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் tenth plus one plus two அதுக்கப்புறமா வந்து சிலபஸ் வைஸ் வந்து டிகிரி லெவலில் வந்து டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே வந்து ஃபாலோ பண் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம மேஜர் மட்டும் கான்டாக்ட் பண்ண போகிறது கிடையாது. Educational psychology, current affair G K and Tamil தகுதி தேர்வு எல்லாத்துக்குமே வந்து ப்ராப்பரான டெஸ்ட்டு, ப்ராப்பரான நோட்ஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். தமிழ் தகுதி தேர்வுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன் டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? மற்றபடி உங்களுக்கு major, educational psychology, current affair G K எல்லாமே வந்து நாங்களே வந்து உங்களுக்கு மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். டெஸ்ட்டுமே நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் படித்தா மட்டும் போதுமானது. நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக போக வேண்டியது தான் உங்களோட கடமை. மற்றபடி வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து கிடையாது. ஸோ தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணியாச்சு. அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்முடைய டெஸ்ட் பேஜ் டீச்சர்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியாச்சு. நீங்களுமே கையில் பிரிண்ட் அவுட் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் Test batch and material further update எல்லாமே நம்ம வந்து கொடுப்போம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது P G T R B history Tamil medium join பண்ணுறீங்க, இல்லைன்னா English மீடியம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் தரேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து school teachers and B Ed student, M Ed student எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.